அனைவருக்கும் வணக்கம். கலைமகள் கருணையினால் நான் பாடிய பக்தி பாடல்கள். அம்மா தாயே கலைமகளே அரும்பொருளே அற்புதமே ஆனந்தமாய் வந்திடம்மா தாயே. வெள்ளை தாமரையில் வீற்றிருந்து வினைகளெல்லாம் தீர்ப்பவளே வேந்தன் உடன்பிறப்பே உன் வீணை இசையினிலே என் மனம் மெழுகாய் உருகுதம்மா. தெய்வீக ராகம் தென்றலில் கலந்து என் செவிகளில் தேனாய் பாயுதம்மா. மெல்லிய குயிலோசை என் மனதை மெல்ல வருடுதம்மா. பக்தியாய் உனை நினைக்க பரவசமாய் உன் கருணை பார்வுகள செய்திடுவாய். கலைமகளே உன் கருணை கற்பகமாய் என்னாவில் கலைவாணி வந்திடுவாய். சிறப்புடனே தேவி என் சிந்தையிலே குடிகொண்டாய். என் சிந்தனையெல்லாம் தேவி நீயே என்றோ மனமகிழ்ந்து எங்கள் மனையில் மங்களமாய் வந்தமர்ந்தாய் தாயே. எங்கள் மனை தங்கி இன்பமாய் நாங்கள் வாழ ஏற்றங்களை தந்திடுவாய். மெஞ்ஞானம் கல்வி தந்து மேன்மையுற வாழ வைப்பாய். இந்த மேதினியில் வம்சங்கள் தோறும் எங்கள் வாக்கில் குடியிருக்க வரந்தந்து காத்தருள்வாய். கவிஞர்களாய் கலைஞர்களாய் கற்றுணர்ந்த வல்லுனராய் எத்தனை பிறவி எடுத்தாலும் உனை மறவா மன வேண்டும் தாயே. உன் அருளை பொழிந்து அருளாசி தந்து ஆனந்தமாய் நாங்கள் வாழ அருள் புரிவாய் கருணை கடலே கலைவாணியே. அம்மா தாயே கலைமகளே அரும்பொருளே அற்புதமே ஆனந்தமாய் வந்திடமா தாயே. வெள்ளை தாமரையில் வீற்றிருந்து வினைகளெல்லாம் தீர்ப்பவளே வேந்தன் உடன் பிறப்பே உன் வீணை இசையினிலே என் மனம் மெழுகாய் உருகுதம்மா. தெய்வீக ராகம் தென்றலில் கலந்து என் செவிகளில் தேனாய் பாயுதம்மா. மெல்லிய குயிலோசை என் மனதை மெல்ல வருடுதம்மா. பக்தியாய் உனை நினைக்க பரவசமாய் உன் கருணை பார்வுகள செய்திடுவாய். கலைமகளே உன் கருணை கற்பகமாய் என்னாவில் கலைவாணி வந்திடுவாய். சிறப்புடனே தேவி என் சிந்தையிலே குடிகொண்டாய். என் சிந்தனை எல்லாம் தேவி நீயே என்றோ மனமகிழ்ந்து எங்கள் மனையில் மாங்களமாய் வந்தமர்ந்தாய் தாயே. எங்கள் மனை தங்கி இன்பமாய் நாங்கள் வாழ ஏற்றங்களை தந்திடுவாய். மெஞ்ஞானம் கல்வி தந்து மேன்மையுற வாழ வைப்பாய். இந்த மேதினியில் வம்சங்கள் தோறும் எங்கள் வாக்கில் குடியிருக்க வரந்தந்து காத்தருள்வாய். கவிஞர்களாய் கலைஞர்களாய் கற்றுணர்ந்த வல்லுனராய் எத்தனை பிறவி எடுத்தாலும் உனை மறவா மன வேண்டும் தாயே. உன் அருளை பொழிந்து அருளாசி தந்து ஆனந்தமாய் நாங்கள் வாழ அருள் புரிவாய் கருணை கடலே கலைவாணியே. அனைவருக்கும் வணக்கம், நன்றி, வாழ்க வளமுடன்.